எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் எடுத்திருக்க மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன், பெரிய சைஸில் இருக்குல்ல, அதை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க மீன் துண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு தூளுப்பு, ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு மசாலா மட்டும் இதுக்கு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு மூணு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இந்த மசாலா அரைக்கும் போது நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை நம்ம ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச விழுதை நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மீன் துண்டுகளோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் வெளியிலே வச்சு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது மீன் மசாலா ஊறணும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கிறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினாவே போதும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா மசாலா எல்லாம் நல்லா சார்ந்து இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மீன் பொரிக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லு தான் எடுத்திருக்கேன். கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்க அந்த மீன் துண்டுகளை சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ மீன் துண்டுகள் வேகும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்டர்புமே பண்ணாதீங்க, கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம மீன் துண்டுகளை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருந்தால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு நல்லா குக்காகி இருந்தால் தான் பிடிக்கும். நல்லா உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ அந்த ஸ்டேஜில் வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கருவேப்பிலை தூவிட்டு மீன் துண்டுகளை தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தோசைக்கல்ல இப்படி ஓரம் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மீனில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே இறங்கிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.